Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மே மாதம் 1ஆம் தேதியில் நம்ம நல்ல ஒரு வாக்குத்தத்த சந்தேசத்தோடு நம்ம வந்திருக்கிறோம். வாக்குத்தத்தம் என்னவென்று கேட்டால், மாம்சமாகிய கடவுள், ஃப்ளஷ் ஆஃப் காட். யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தை எடுத்து ஒவ்வொரு மாதம் வாக்குத்தத்தத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் சொல்லப்பட்ட வசனத்தை எடுத்து நம்ம பேச போகிறோம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையாகி சத்தியமாகி நமக்குள்ளாக வாசம் செய்தான். அப்போ அந்த வார்த்தை மாம்சமாகி, ஏன் அவர் மாம்சமாக வேண்டும், எதற்காக அவர் மாம்சமாகி பூமியில வர வேண்டும் என்று பார்த்தோம் என்று சொன்னால், பழைய ஏற்பாட்டிலே ஏதேன் தோட்டத்திலே முதல் முறையாக ஆதாம் என்கிற ஒரு ஆணிற்கு, ஒரு புருஷனுக்கு ஏவாள் என்கிற ஒரு மனுஷியை ஆண்டவர் உருவாக்கி கொடுக்கிறார். தன்னுடைய மனைவியை முதல் முறையாக பார்க்கிறதான ஆதாம் 2ஆம் அதிகாரத்திலே, நீ என்னிலிருந்து எடுக்கப்பட்டபடியினால் மனுஷனாய் என்னிலிருந்து எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவாய், நீ என் எலும்பின் எலும்பும் மாம்சத்தின் மாம்சமாவாய் என்று சொல்லுகிறார். இப்போ ஆதாம் முதல் முறையா ஏவாளை பற்றி கூப்பிடும்போது, தன் மனைவி பற்றி பார்த்து பேசும்போது தன்னுடைய மாம்சமாக பார்க்கிறார். மாம்சம் என்ன? ரத்தம் சதையுமாய் இணைந்ததுதான் மாம்சம். அப்ப அந்த மாம்சத்துக்குள்ளாக கர்த்தர் வடிவமைத்து வைத்திருக்கிற காரியங்கள் ஏராளம். அப்போ ஒரு ரத்தமும் சதையும் எப்படி ஒண்ணுக்கு ஒன்று இணைஞ்சிருக்குமோ அப்படி ஒரு கணவன் மனைவியோட உறவு இங்க புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கணவன் மனைவியா இணைஞ்சு நல்லா இருக்கணும், வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும்னா ஜீவ விருட்சத்தினுடைய கனியை புசிங்கன்னு சொல்றாரு. ஆனா மனுஷன் என்ன பண்றான், ஜீவ விருட்சத்தினுடைய கனியை புசிக்கவே மாட்டேங்கிறான். நன்மை தீமை அறியும் விருட்சத்தின் கனியை புசிச்ச அப்படின்னால அவனுடைய மனுஷனுடைய மனுஷ பாவனையில் இருக்கிற அந்த காரியம் மறக்கடிக்கப்பட்டு அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் தாறுமாறாக்கப்பட்டு அவனுடைய மனுஷ மாம்சத்தில் இருக்கிற சரீரத்தில் பாவம் நுழைகிறது. கணவன் மனைவி பிரிகிறார்கள், சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், தேவ சமூகத்தை விட்டு தூரமாகிறார்கள். ஆண்டவர் மனுஷனாய் உண்டாக்கின இவனை இவன் மிருகமாகி போய்விட்டானே என்று சொல்லி, இவனை என் மாம்சமாய் நினைத்தேனே இப்படி ஆகிவிட்டானே என்று சொல்லி, அவன் மாம்சத்திலே இருக்கிறதான பிரச்சனை மாறும் வரை தன் தோட்டத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லி அவனை வெளியேற்றுகிறார். வெளியேற்றப்பட்டதான இந்த ஆதாம் தன் மனைவியோடு வெளியே வருகிறான். மாம்சமாக ஒரு கர்த்தரோடு இணைந்திருக்கிற மாம்சமாக இருக்க வேண்டியவன் உலக ரீதியான மாம்சமான வாழ்க்கையை ஏற்றுக்கொள்கிறான். அப்போ உலகம் மொத்தம் அந்த ஒரு உலக ரீதியான வாழ்க்கையிலே துறந்துண்ட வாழ்க்கையில வரும்பொழுது தெய்வத்தினோட வார்த்தை சொல்லுது, ஆண்டோட வார்த்தை சொல்லுது, கல்லை கல்லு கொண்டு அறுக்கிற மாதிரி, முள்ளை முள்ளு கொண்டு எடுக்கிற மாதிரி மாம்சத்தில் ஏற்பட்டதான அந்த காரியங்களை சரி பண்ணுவதற்காக 2000 வருடங்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து மாம்சமாக இந்த பூமிக்கு இறங்கி வருகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால்தான் யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் அவர் சொல்றாரு, நானே பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ ஆகாரமாக இருக்கிறேன். என்னை புசிப்பவன் மரிக்க மாட்டான், மரித்தாலும் பிழைப்பான். அவன் கடைசி நாட்களில் அவனை நான் உயிரோடு எழுப்புவேன்னு சொல்றது. அப்ப உயிர்த்தெழுதல் ரகசியம் எங்க இருக்கிறதுன்னு சொன்னால், மாம்சமாய் வந்த ஜீவ ஆகாரமாகிய வார்த்தையை புசிக்க வேண்டும், இயேசுடைய வசனத்தை பானம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு நல்ல ஒரு மாம்சமான சரீரம் கொடுக்கப்பட்டு மனிதனுடைய பாவனை அவனுடைய சாயலில் உண்டாக்கப்படும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுடைய வார்த்தையின்படி நீங்கள் மனுஷ உருவத்தில் இருக்கிற மிருகமாய் இருக்கிறீர்களா, இல்லை மனுஷ சாயலை அடைந்து தேவ சாயலில் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த காலங்களிலே நம்முடைய வாழ்க்கையை சரிபடுத்துவதற்காக இயேசு கிறிஸ்து வந்திருப்பதினால் அவருடைய வார்த்தை புசித்து அவருடைய வார்த்தை பானம் செய்து நாம் முன்னே செல்வோம் என்றால் நாம் உண்மையிலே கர்த்தருடைய மாம்சத்துக்குரியவர்களாய் மாறுவோம். அதனால்தான் பவுல் சொல்றாரு, எபேசியர் 5:26 நீங்கள் சபை கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவோட மாம்சம் எலும்புமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். அப்ப நம்ம ரெண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவிற்கு ரெண்டாம் ஏவாளாகிய மணவாட்டியம் சபையை மாறும் பொழுது அந்த வார்த்தையின்படி நாம் அவருக்கு மாம்சமாய் அவருக்கு எலும்பாய் மாறுகிறோம். அப்ப அவருடைய ரத்தம் சதையுமாய் நாம் மாறும் பொழுது நம்ம அவருக்குரியவர்களாய் வாழ்வோம்ல, நல்லபடியாக வாழ்வோம்ல. அப்படி வாழ்ந்து பிரகாசிக்கும் போது கர்த்தர் நம்மை மேன்மை பாராட்டுவார், நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றையும் ஒரு கணவன் தன் மனைவிக்கு தானே எல்லாத்தையும் கொடுப்பாரு. மனைவியெல்லாம் பர்மிஷன் கேட்கணுமா கணவன்கிட்ட, இது பண்ணு அது பண்ணணும்? இல்லை இல்லை. அவன் மனைவி கணவனுள்ள எல்லாவற்றையும் எப்படி சொந்தம் கொண்டாடுகிறாளோ, ஒரு உண்மையான வாழ்க்கை வாழும் பொழுது கணவன் எல்லாவற்றையும் சொந்தம் கொண்டாடுகிற மனைவியாக மாறும் பொழுது எல்லா ஆசீர்வாதமும் நமக்கு இலவசமாய் வந்து சேரும். என்னை கேட்டுக்கொண்டு பிரிய மக்களே, வாக்குத்தத்தங்களை கேட்பதனால் அல்ல, வாழ்வதனால் அது நமக்கு சொந்தமாகிறது. மே மாதத்தில் இருக்கிற இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய மறுமலர்ச்சியை உண்டாக்குவதாக. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். Praise the Lord. ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரே, நீர் மனுஷ சாயலாய் வந்தீர். ஆதாமில் இருந்த முதல் சாயலை நீர் அடைந்த பொழுது உடைய வார்த்தையாகிய மாம்சமாய் நாங்கள் மாறுவதற்காக நீர் பட்ட பிரயாசம் பெரியது ஆண்டவரே. நாங்கள் உலக ரீதியான மாம்சமாய் இருக்கிறோம். இல்லை ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு இணைந்து இரத்தமும் சதையுமாய் இயேசுவின் ரத்தமும் சதையுமாக மாறத்தக்கதான மாம்சமாய் மாற்றும் ஆண்டவரே. நாங்கள் சபையாய் மனைவியாய் உமக்கென்று வாழத்தக்கதான கிருபையை தாரும். எங்கள் ஆசீர்வாதம் அதற்குள்ளதான் ஒளிந்திருக்கிறது என்பதை புரிய வைத்திருக்கான் என்று சொல்லுகிறோம். கேட்டு ஒப்பு கொடுத்த எல்லாவரையும் ஆசீர்வதித்து விடுதலை செய்கிறார். இயேசு கிறிஸ்து நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தமிழ் மக்கள் எங்கிருந்து நீங்கள் ஹைதராபாத்துக்கு வந்தாலும் எங்களுடைய சபையில தமிழ் ஆராதனையில் பங்கு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.